பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த காட்டுக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் அதிர்ஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசை, குருவந்தனம், கிராம வேத பிரார்த்தனை, கணபதி ஹோமம், கோபூஜை, லட்சுமி ஹோமம், முதல் கால யாகசாலை பூஜை, இரண்டாம் கால பூஜை, விசேஷ ஹோமம், மகா பூர்ணாகிதி உள்ளிட்டவைகள் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மாரியம்மன் ஆலய விமான கோபுர உச்சியில் கலச புனித நீர் ஊற்றப்பட்டு மூலஸ்தானத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. பின்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் கீழ்பெண்ணாத்தூர், மெக்கலூர், அவலூர்பேட்டை சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கீழ்பெண்ணாத்தூர் செய்தியாளர் கே ஜே முருகன்.
விசிறி கடை சாமி.
ஏய் ஏய் ரொம்ப ஊத்தாதீங்கடா. ஏய் முல்லை, ஏய் ஜக்குல இந்த பக்கம், இந்த பக்கம் பாருங்க.